என் அன்பு தங்கமே, நாக சதுர்த்தியில் இந்த வராகி என்னை கண்டு நீ உடனடியாக என் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, பேரதிர்ஷ்டமான நாளில் உன்னை சந்திக்க உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நாள் எட்டு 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 என்ற அதிர்ஷ்ட எண்ணை உன் முன்னால் காண்பித்து உனக்கு வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருப்பதையும், தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் முழுமையான செல்வ செழிப்பையும் பெறப் போகின்றாய் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவும் வந்திருக்கின்ற நாளாகும். என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த தாயானவள் ஏற்கனவே என் பிள்ளைக்கு பல முறைகளில் பல நாட்களில் நடக்கப் போகின்ற பல திருப்பங்களை ஏற்கனவே விளக்கி சொல்லி இருக்கின்றேன். அந்த வரிசையில் இன்று இந்த நாக சதுர்த்தி நாள் என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக தேவதை எண்களில் சிறப்பம்சம் வாய்ந்த எண்ணான எட்டு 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 என்ற எண்ணையும் கூட சேர்த்து கொண்டு வந்து உன் முன்னால் நிற்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, இந்த நாளை நீ எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? இந்த நாளில் வராகி என்னுடைய இந்த கோலத்தை காண வேண்டிய பாக்கியமும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, அம்மாவின் காண முடியாத அரிய படம். இந்த தாயானவளை இந்த கோலத்தில் காண்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி உறுதி. வீரத்தை பறைசாற்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எதிரிகளை எல்லாம் துவம்சம் செய்து உன் வாழ்க்கையில் எதிரிகளை துரோகிகளும் இல்லாத நிலையை உனக்கு உருவாக்கி உனக்கான சந்தோஷத்தை உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியிலும் இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அம்மா காரணமில்லாமல் எல்லாம் என் பிள்ளையின் கண்களுக்கு படுவது கிடையாது. இன்று காரணத்தோடு உன்னை காண வந்திருக்கின்ற இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் உறுதி செய்துவிட்டுத்தான் இங்கிருந்து செல்லப் போகின்றேன். என் பிள்ளையே, பல முறை பல சோதனைகளில் தோற்றுவிட்டாய். பல முறை பல வெற்றிகளையும் நீ கண்டுவிட்டாய். அதனால் இரண்டுமே உன் வாழ்க்கையில் மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் இந்த தாயானவளினுடைய இந்த கோலமானது உன்னுடைய மனதிற்குள் ஒரு நிறைவை கொடுக்க வேண்டும்.
நீ எதை பற்றி யோசிக்கின்றாயோ அதை பற்றிய சிந்தனையை உனக்கு தெளிவாக கொடுக்க வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமானதாக வேண்டும். யாராலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாதபடி சந்தோஷத்தை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உருவாக்க வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரமானது இந்த எண்ணையும் சேர்த்து என் பிள்ளை மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இன்று சரியாக பின்பற்று. நாக சதுர்த்தி நாள் என்பதனால் என் பிள்ளை இன்று நாகரை நீ வழிபட வேண்டிய நாள். அதாவது முன் ஜென்ம பாவங்கள், உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் நாக வம்சத்திற்கு ஏதேனும் இடையூறுகளை செய்திருந்தாலோ அவர்களை துன்புறுத்தி இருந்தாலோ இன்று அவர்களை வழிபட்டால் அவர்களினால் ஏற்பட்ட தோஷங்கள் ஏதும் உன் குடும்பத்தை இன்னமும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அது உன்னை விட்டு நீங்கிவிடும். அப்படி என்ன தோஷம் இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று தெரியவில்லையே என்று. நிச்சயமாக யாரோ ஒருவர் ஏதாவது ஒரு வகையில் நாகத்தை துன்புறுத்தி இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு அந்த நாகத்திடம் இருந்து நிச்சயமாக சாபம் கிடைத்திருக்கிறது என்றால் அது உன்னுடைய குடும்பத்தை தான் ஆட்டி படைக்கும். பொதுவாக ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தன்னுடைய குலதெய்வம் இட்ட சாபத்தினாலோ முன்னோர்கள் இட்ட சாபத்தினாலோ அதுபோல இது போன்ற நாகங்கள் இட்ட சாபத்தினாலோ நாகதோஷத்தோடு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அதை சரியாக நீ பின்பற்றுவாயானால் உன்னை சுற்றி இருக்கின்ற நாகதோஷமானது உன்னை விட்டு விலகி சென்றுவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்லத்தில் புகைப்படங்கள் இல்லாதவர்கள் இந்த நாகரை யாரெல்லாம் தன்னுடைய கைகளிலும் தோள்களிலும் சுமந்திருக்கின்றார்களோ அந்த தெய்வத்தினுடைய புகைப்படத்தை வைத்து என் பிள்ளை நீ வழிபட வேண்டும். சிவபெருமானின் கழுத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதுபோல விநாயக பெருமானிடத்திலும் முருகப்பெருமானிடத்திலும் ஏதோ ஒரு வகையில் அவர் தொடர்பு கொண்டிருக்கின்றார். அதனால் இது போன்ற தெய்வங்களினுடைய புகைப்படத்தை வைத்து அவர்களுக்கு பூஜையை செய்து நீ வழிபடலாம். அதுவும் மிக மிக சிறந்தது. எதுவுமே காரணமில்லாமல் உனக்கு நான் சொல்லவில்லை. எல்லா விஷயங்களையும் தீர ஆராய்ந்து விட்ட பிறகுதான், இது சரியா தவறா என்று தெரிந்துவிட்ட பிறகுதான் உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ நாகருக்கு ஒரு சொம்பு நிறைய அல்லது ஒரு டம்ளர் நிறைய பாலை நிரப்பி அந்த படத்திற்கு முன்னால் வைத்து விடு. அதாவது சிவபெருமானின் புகைப்படம் இருந்தால் அவருக்கு முன்னால் வைத்து நீ வழங்கினாலே போதும். நிச்சயமாக அவரினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கிருக்கின்ற இந்த நாகதோஷமும் நீங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, பொதுவாக நாக சதுர்த்தியில் செய்கின்ற பூஜைகள் உனக்குள் இருக்கின்ற தேவையில்லாத பயத்தை போக்கும், உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். அதனால் இதை ஒரு நாளும் நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் கடவுளோடு சேர்ந்துதான் இருக்கின்றது. அந்த வகையில் இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்க போகின்ற உண்மைகள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சர்வசாதாரணமாக உனக்கு கஷ்டங்கள் வரவில்லை. சர்வசாதாரணமாக இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலகவும் இல்லை. எல்லாவற்றிற்கு பின்னாலும் முன்னாலும் ஏதோ ஒரு காரணம் மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இன்று நான் உனக்கு தந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக பின்பற்றுவாயானால் நிச்சயமாக இன்று நாகதோஷமும் உன் இல்லத்தில் இருந்து நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் கண்டு அதிர்ஷ்ட நேரத்தை உருவாக்கி இருக்கின்றாய். என் குழந்தையே, அபிஷேகம் செய்கின்ற பாலை நீ இங்கே அபிஷேகம் செய்யாமல் அதற்கு பதிலாக சொம்பு அல்லது டம்ளரில் ஊற்றி வைத்துவிட்ட பிறகு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு அதன் பிறகு அந்த பாலை அங்கிருக்கின்ற எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டும். என் தங்கமே, இது போன்று நீ செய்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்று இந்த தாயானவள் உனக்கு உறுதியினை தருகின்றேன். என் பிள்ளையே, நாகதோஷம் பொல்லாத தோஷம் அல்லவா? பழிவாங்க துடித்து கொண்டே அல்லவா இருப்பார்கள். அவர்களை ஒரு பொழுதும் நெருங்க விட்டுவிடக் கூடாது. அதற்காக நீ செய்கின்ற செயல்கள் எல்லாமும் அத்தனை திறமையானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வாயடைத்து போய் நிற்க வேண்டும். என் பிள்ளையே, ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த உழைப்பிற்கான பலன் என்னிடத்திலிருந்து கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு இல்லை என்று எண்ணி இனிமேல் வருந்தக்கூடாது. எந்த நேரத்திலும் நீ வாய்விட்டு அழைத்து விட்டாயானால் இந்த வராகி எங்கிருந்தாலும் உன்னை காண ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. அதுபோலத்தான் இன்றும் என் பிள்ளை நீ கூப்பிட்ட குரலுக்கு உன்னுடைய தாயானவள் நான் ஓடோடி வந்து விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லா கெட்ட நேரமும் உனக்கு முடிய போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. உன்னுடைய பூஜை அறையில் இந்த வராகியானவள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்க போகின்றேன். நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னுடைய முன்னிலையில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நடக்கவிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களாக இருந்தாலுமே அதுவும் உன்னுடைய முன்னில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக மொத்தம் என் பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளும் இந்த வராகி என் முன்னால் தான் இருக்கின்றது. இதையெல்லாம் சரி செய்து நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன்.
அது வரையிலும் என் பிள்ளை சற்று பொறுமை காத்திரு. இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட நாளை மீண்டும் தேடினாலும் உனக்கு கிடைக்காது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும், எதை நீ உன்னிடத்தில் உன் வாழ்க்கை என்று நினைத்து மனதிற்குள் கனவு கண்டாலும் சரி, அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை எப்பொழுதுமே மனது மகிழ்ச்சியாக நீ இருந்து விட்டால் போதும். நான் உன்னை வழிநடத்தி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்று கொடுத்து விடுவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.